அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. நம்ம குரூப் டூக்காக gk ரிவிஷனாக பார்த்து வரோம். டெஸ்ட்டு பதினைந்தில் பார்த்தீங்கன்னா இந்திய சமூக பண்பாட்டு வரலாற்றில் மாற்றம் மற்றும் அதன் தொடர்ச்சி. இதில் நம்ம டென்த்தில் படிச்சிருப்போம் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள். அந்த லெசனில் பார்த்தாவே மோஸ்ட் ஆஃப் the questions இந்த இந்திய சமூக பண்பாடு தொடர்ச்சியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா யூனிட் எயிட் சார்ந்த ஒரு முக்கியமான ஒன்று. திருவாய்மொழி நூலின் ஆசிரியர் யார்? திருவாய்மொழி நூலின் ஆசிரியர் ஆப்ஷனில் பாருங்கள், ஆன்சர் கரெக்டு தான், நம்மாழ்வார் என்பது சரியான விடை. கூற்றுகளை ஆராய்க. விஷ்ணு சித்தர் என அறியப்பட்ட ஆழ்வார் நம்மாழ்வார். ஆண்டாள் பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகளாவார். பன்னிரு ஆழ்வார்களில் ஆண்டாள் உட்பட இரண்டு பேர் பெண்ணாழ்வார்கள். இதை நம்ம பார்த்தவொடனே சொல்லிடலாம். இதில் இரண்டு மட்டும் சரி கூற்று. அதாவது ஆண்டாள் பெரியாழ்வாரின் வளர்ப்பு மகள், பன்னிரு ஆழ்வார்களில் ஆண்டாள் மட்டும்தான் பெண்ணாழ்வார். விஷ்ணு சித்தர் என அறியப்பட்ட ஆழ்வார் நம்மாழ்வார் கிடையாது. இதில் கூற்று இரண்டு மட்டும் சரியான ஒன்று. மும்மூர்த்திகள் என அழைக்கப்படுபவர்களில் பொருந்தாதவர் யார்? இதில் திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் இவங்களை தான் மும்மூர்த்திகள்னு சொல்லுவோம். சிறுதொண்டர் என்பவர் பொருந்தாதவராவார். தவறான இணையை தேர்க. இதில் திருமுறைகள் தொகுப்பு நம்பியாண்டார் நம்பி, நாலாயிர திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனி, திருப்பாவை ஆண்டாள், பெரிய புராணம் பனிரெண்டாவது திருமுறை பதினொன்றாவது என்பது தவறு. இதில் வந்து நான்கு மட்டும் தவறான இணையாகும். ஞானத்தை பெறுவதன் வழியாக ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணையும் என்பது எத்தத்துவ கோட்பாடு? ஞானத்தை பெறுவதன் வழியாக ஜீவாத்மா பரமாத்மாவுடன் இணையும் என்பது ஆன்சர் கரெக்டு தான். அது வந்து அத்வைத கோட்பாடு என்பது சரி. தென்கலை வைணவம் எப்பகுதியை மையமாக கொண்டிருந்தது? தென்கலை வைணவம் பார்த்தீங்கன்னா திருவரங்க பகுதியை மையமாக கொண்டிருந்தது என்பது சரி. கபீர் பற்றிய பின்வரும் தகவல்களில் தவறான ஒன்றை தேர்க. கபீர் ஒரு இஸ்லாமியர். கிரந்தவழி என்பது இவரின் கவிதை தொகுப்பு. கடவுள் ஒருவரே என்று நம்பினார். இதில் தவறானது எதுவும் இல்லை என்பது ஆப்ஷன் டி வந்து சரியான விடை. குருநானக்கிற்கு பிறகு சீக்கிய குருவாக நியமிக்கப்பட்டவர் யார்? குருநானக்கிற்கு பிறகு சீக்கிய குருவாக நியமிக்கப்பட்டவர் லேனா என்பவராவார். ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. அடுத்தது பொறுத்துக. கிர்பான் அப்படின்னா என்ன? கன்கா, சுப், கால்சா அப்படி ஆப்ஷனில் பாருங்க. கிர்பான் என்பது குருவாளை குறிக்கும், கன்கா என்பது சிகைக்கோல், அடுத்தது சுப் என்பது கம்பளி, கால்சா என்பது தூய்மையை குறிக்கும். ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான விடை. பக்தி சிந்தனையை ஒரு மக்கள் இயக்கமாக வட இந்தியாவில் பரவச் செய்தவர் யார்?
அதில் பக்தி சிந்தனையை ஒரு மக்கள் இயக்கமாக வட இந்தியாவில் பரவச் செய்தவர் ராமானந்தர் என்பது சரியான விடை. கூற்று: குரு கோவிந்த் சிங்கிற்கும் பின்னர் புனித நூலான குரு கிரந்த் சாஹிப் குருவாக கருதப்பட்டது. காரணம், குரு கிரந்த் சாஹிப் நூலை தொகுத்தவர் குரு கோவிந்த் சிங். இதில் ஆப்ஷன்ல பாருங்க, கூற்று சரி, காரணம் வந்து தவறானது ஆகும். Will Durant எந்த நூற்றாண்டை நட்சத்திரங்களின் நட்சத்திரங்களின் மலை என வர்ணிக்கிறார்? Will Durant எந்த நூற்றாண்டை நட்சத்திரங்களின் மலை என்று வர்ணிக்கிறார்னு பார்த்தீங்கன்னா கிமு ஆறாம் நூற்றாண்டு. திரிபீடகங்கள் மற்றும் ஜாதகங்கள் என்பவை என்ன? திரிபீடகங்கள் மற்றும் ஜாதகங்கள் என்பவை பௌத்த நூல்கள் என்பது சரியான விடை. கூற்றுகளை ஆராய்க. சமண மதத்தின் முதல் தீர்த்தங்கரர் மகாவீரர். மகாவீரரின் இயற்பெயர் வர்த்தமானர். சமணம் என்னும் சொல் சமஸ்கிருத சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதில் பாருங்க, இரண்டு மூன்று மட்டும் சரியான ஒன்று. முதல் தீர்த்தங்கரர் மகாவீரர் என்பது தவறாகும். கர்மாவிலிருந்து விடுதலை பெறுவதற்கான திரிரத்தினங்கள் எனும் மூன்று வழிமுறைகளை வழிமுறைகளை அறிமுகப்படுத்தியவர் யார்? கர்மாவிலிருந்து விடுதலை பெறுவதற்கான திரி ரத்தினங்கள் எனும் மூன்று வழிமுறைகளை அறிமுகப்படுத்தியவர் மகாவீரர் என்பது சரியான விடை. மகாவீரரின் ஐந்து நடத்தை விதிகளில் அஸ்தேயம் என்பது எதனை குறிக்கிறது? அஸ்தேயம் என்பது ஆப்ஷன்ல பாருங்க, திருடாமையை குறிக்கிறது. அறவோர் பள்ளி பற்றிய குறிப்புகள் காணப்படும் நூல் எந்த நூல்? அறவோர் பள்ளி இந்த குறிப்புகள் காணப்படும் நூல் மணிமேகலை என்பது சரியான விடை. கூற்றுகளை ஆராய்க. கௌதம புத்தரின் தலைமைச் சீடர் கௌதம சுவாமியாவார். வர்த்தமானருடைய போதனைகள் தொகுப்பு ஆகம சித்தாந்தங்கள் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா கௌதம புத்தரின் தலைமைச் சீடர் கௌதம சுவாமி என்பது தவறு. ஆப்ஷன் சி ஒன்று தவறு, இரண்டாவது கூற்று சரியான ஒன்றாகும். பின்வரும் கூற்றுகளில் ஹீனயானம் தொடர்பான தகவல்களை தேர்க. ஹீனயானம் தேரவாதம் எனவும் அழைக்கப்படுகிறது என்பது தவறு. புத்தரின் உருவங்களை வணங்கினர், சமஸ்கிருத மொழியை பயன்படுத்தினர், விரிவான சடங்குகளை பின்பற்றினர். இதில் ஆப்ஷன் ஏ வந்து தவறான ஒன்றாகும். அடுத்தது பௌத்த மாநாடுகள் நடைபெற்ற இடம். இதில் அப்படியே பாருங்க, இரண்டாம் மாநாடு வைசாலி, முதல் மாநாடு ராஜகிருதம், நான்காம் மாநாடு காஷ்மீர், மூன்றாம் மாநாடு பாடலிபுத்திரத்தில் பௌத்த மாநாடுகள் நடைபெற்றது. ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான விடை. யாருடைய போதனைகள் தம்மா என அழைக்கப்படுகிறது? அது சாக்கிய முனியின் போதனைகள் தான் தம்மா என அழைக்கப்படுகிறது. சமணம் குறித்த கீழ்கண்டவற்றுள் எது சரியானது?
அப்படியே ஆப்ஷன்ல பாருங்க. உலகை கடவுள் தோற்றுவித்தார் என்பதை சமணம் மறுக்கிறது என்பது சரியான கூற்று. உலகை தோற்றுவித்தவர் கடவுள் என்பதை சமணம் ஒத்துக்கொள்கிறது. சமணத்தின் அடிப்படை தத்துவம் சிலை வழிபாடாகும். இறுதி தீர்ப்பு எனும் நம்பிக்கையை சமணம் ஒத்துக்கொள்கிறது. இதுல அந்த பிசிடி கூற்றுகள் தவறான ஒன்று, சரியானது ஆப்ஷன் ஏ ஆகும். புத்தரின் உடல் எச்சங்கள் மீது கட்டப்பட்டவை எவை? புத்தரின் உடல் எச்சங்கள் மீது கட்டப்பட்டவை ஸ்தூபி என்பது சரியான விடை. பாண்டிய மன்னன் மாறவர்மன் காலத்தில் திருவில்லிபுத்தூரில் வாழ்ந்த ஆழ்வார் யார்? மாறவர்மன் காலத்தில் திருவில்லிபுத்தூரில் வாழ்ந்த ஆழ்வார் பெரியாழ்வார் என்பது சரியான விடை. பன்னிரு திருமுறைகளில் எட்டாம் திருமுறையை இயற்றியவர் யார்? இது அடிக்கடி கேட்கப்பட்டது. மாணிக்கவாசகர் என்பது சரியான விடை. ஆதிசங்கரரால் எடுத்துரைக்கப்பட்ட கோட்பாடு எந்த கோட்பாடு? ஆப்ஷன்ல பாருங்க. ஆதிசங்கரரால் எடுத்துரைக்கப்பட்ட கோட்பாடு அத்வைதமாகும். பொறுத்துக கபீர், சூர்தாஸ், சூபியிசம், கூன் பாண்டியன். அப்படி ஆப்ஷன்ல பாருங்க. கபீர் நெசவாளர், அடுத்தவர் சூர்தாஸ் வந்து சம்பந்தர், சூபியிசம் இல்லை இல்லை தப்பா சொல்றேன். கபீர் வந்து நெசவாளர், சூர்தாஸ் சாகித்ய லாகிரி, இதுதான் இரண்டாவது. சூபியிசம் சேக் தாதி, அடுத்தது கூன் பாண்டியன் சம்பந்தர் என்பது சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆகும். கபீர் நெசவாளர், சூர்தாஸ் சாகித்ய லாகிரி, சூபியிசம் சேக் தாதி, கூன் பாண்டியன் சம்பந்தர் என்பது சரியான விடை. அக்பரின் அரசவையில் ஆக்ராவின் பார்வை திறனற்ற பாடகர் என அறியப்பட்டவர் யார்? அக்பரோட அரசவையில ஆக்ராவின் பார்வை திறனற்ற பாடகர் என அறியப்பட்டவர் சூர்தாஸ் என்பது சரியான விடை. கடவுளை மஸ்கெனவும் தங்களை ஆசிக் எனவும் கருதியவர்கள் யார்? கடவுளை மஸ்கெனவும் தங்களை ஆசிக் எனவும் கரு கருதியவர்கள் சூபியசவாதிகளாவர். ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. குருநானக்கின் போதனைகள் ஆதி கிரந்தமாகும். குரு கிரந்த் சாஹிப் என்பது ஆதி கிரந்தத்தோடு சூபி துறவிகளின் போதனைகளும் இணைந்தது ஆகும். இதுல பாருங்க, இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்றாகும். ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. முழுமையான இதயத்தோடு இறைவனை வணங்குங்கள், உறுதியான பக்தியுடன் இறைவனிடம் அர்ப்பணியுங்கள் என்பது யாருடைய செய்தி? முழுமையான இதயத்தோடு இறைவனை வணங்குங்கள், உறுதியான பக்தியுடன் இறைவனிடம் அர்ப்பணியுங்கள் என்பது நாமதேவருடைய செய்தியாகும். ரசகங்காரா என்ற நூலை எழுதியவர் யார்? ரசகங்காரா என்ற நூலை எழுதியவர் ஜெகநாத பண்டிதர் என்பது சரியான விடை. தவறான இணையை தேர்க. ஆப்ஷன்ல பாருங்க.
மீராபாய் மகாராஷ்டிரம் என்பது தவறுதான். ராமானந்தர் பிராயகை, சைதன்யர் வங்காளம், நாமதேவர் மகாராஷ்டிரா, மீராபாய் மகாராஷ்டிரம் என்பது தவறான இணையாகும். நாம்தாரி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? நாம்தாரி இயக்கத்தை தொடங்கியவர் பாபா ராம்சிங் என்பது சரியான விடை. பக்தி இயக்கத்தின் போது வைணவத்தை பரப்பியவர் யார்? ஆப்ஷன்ல பாருங்க. பக்தி இயக்கத்தின் போது வைணத்தை ப வைணவத்தை பரப்பியவர் ராமானுஜர் என்பது சரியான விடை. சீக்கிய மதத்தின் கடைசி குரு யார்? சீக்கிய மதத்தோட கடைசி குரு பார்த்தீங்கன்னா குரு கோவிந்த் சிங் என்பது சரியான விடை. மராத்திய மன்னர் சிவாஜியின் சமகாலத்தவர்கள் யார்? மராத்திய மன்னர் சிவாஜியின் சமகாலத்தவர்கள் துக்காராம் மற்றும் ஏக்நாத் என்பது சரியான விடை. சமண மதத்தில் இருந்த போது அப்பர் எவ்வாறு அறியப்பட்டார்? சமண மதத்தில் இருந்தபோது அப்பர் வந்து தர்மசேனர் என்று அறியப்பட்டார். கூற்றுகளை ஆராய்க. மணிமேகலையில் மணிமேகலையில் காஞ்சிபுரம் பற்றி விரிவாக கூறப்பட்டுள்ளது. கிபி ஏழாம் நூற்றாண்டில் யுவான் சுவாங் காஞ்சிபுரத்திற்கு வருகை புரிந்தார். சமணத்திற்கு முன்பே தமிழகத்தில் பௌத்தம் பரவியிருந்தது. இதுல மூன்று கூற்றுகளுமே சரியான ஒன்று. கடைசி கேள்வி, சமணத்தில் மொத்தம் எத்தனை தீர்த்தங்கரர்கள் இருந்தனர்? இது நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். மொத்தம் இருபத்தி நான்கு தீர்த்தங்கரங்கள் தீர்த்தங்கரர்கள் இருந்தனர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்திய சமூக பண்பாட்டு வளர வரலாற்றில் மாற்றம் மற்றும் தொடர்ச்சி, இது ஹிஸ்ட்ரி ரிலேட்டடாக பார்த்துருப்போம். நான் யூனிட் எயிட்னு சொல்லியிருப்பேன். இது ஹிஸ்ட்ரி சார்ந்த கேள்விகள். இதில் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், அப்புறம் எயிட் ஸ்டாண்டர்டில் ஒரு லெசன், இதெல்லாம் படித்தாவே இதுக்கு நம்ம ஆன்சர் பண்ண முடியும். இது கண்டிப்பாக உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். Thank you, thank you all.